இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீன ராசி. மீன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி, அற்புதமான ராசி, சத்திய வழியில் நடக்க விரும்பக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. நேர் வழியை அதிகம் தேர்ந்தெடுக்கக்கூடியவங்க. தன்னுடைய இமேஜ் எங்கேயும் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த மீன ராசி அன்பர்கள் தான். இந்த மீன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பெருசாக ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னா எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மீன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படி உங்களுடைய உறவுகள் வகையில் மீனராசி அன்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட பிடித்த குணம் எது, பிடிக்காத குணம் எது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் நம்மளுடைய மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் கிடைக்கிறதுக்கு, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக வருகின்ற மாதம் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதி மே மாதம் 11 வரை 3ஆம் இடத்துல சஞ்சரித்து உங்களுடைய ராசிக்கு 7, 9, 11 ஆகிய இடத்தை பார்ப்பதனால நண்பர்களால் சில நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி இருக்கும். கூட்டு தொழிலில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். பெரியவங்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்வீங்க. அதெல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு கூட நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. பிரிந்த கணவரை பிரிந்து தனியாக இருக்கிற பெண்களுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. மாதம் முழுவதுமே சுக்கிரன் ராசிக்குள்ளே உச்சம் பெற்று இருப்பதனால பொருளாதார நிலை படிப்படியாக உயரும். பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு இணக்கமான நிலை வருகின்ற நாட்களில் இருக்கும். தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் மாதம் முழுவதுமே சூரியன் உச்சமாக சஞ்சரிப்பதனால விரய சனியுடைய பார்வை குடும்பஸ்தானத்தில் உருவாகிறதுனால இந்த காலகட்டத்தில் முடிந்தவரை குடும்பத்தில் மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிறது நல்லது. வீண் வாக்குவாதம், வீண் பிரச்சனை இதெல்லாம் உங்களை தேடி வரும். கொஞ்சம் கவனமாக அனுசரணையாக இருக்கிறது நல்லது. நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, ஆனால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க வேறு ஒன்று நினைப்பாங்க. அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் வார்த்தையில் நிதானத்தை கடைபிடிங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா எல்லா காரியமே கரெக்டாக முடியாமல் சின்ன சின்ன தடைகளில் முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. யாருக்கிட்டையுமே இந்த காலகட்டத்தில் கோபத்தை வெளிப்படுத்த வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமையும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் ஒரு சிலர்லாம் உயர்கல்விக்காக ஒரு சில குறிப்பிட்ட பாடப்பிரிவை தேர்ந்தெடுத்து இந்த பிரிவு தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணுவீங்க. உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த வருகின்ற நாட்களில் வெற்றியாகும் அப்படின்னே சொல்லலாம். பணியாளர்கள் உங்களுடைய சூழ்நிலையை அறிந்து செயல்படுவாங்க. உடன் பணிபுரியறவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க. வீண் வாக்குவாதம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. அனாவசியமான வார்த்தைகளை இந்த டைமு தவிர்க்கிறது நல்லது. உங்களுக்கு மே மாதம் 10ஆம் தேதி சந்திராஷ்டமம். அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பிரதோஷத்தில் போய் சிவபெருமானை தரிசிக்கிறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோட இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க திங்கட்கிழமையில போய் சிவபெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. அதுவும் பிரதோஷத்தில் போய் நீங்கள் தரிசிக்கிறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியாகக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஏன்னா விரயஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதனால பல வழியில் உங்களுக்கு செலவுகள் வரும். தன குடும்ப அதிபதியான செவ்வாய் 5ஆம் இடத்துல நீச்சம் பெறுவதனால பிள்ளைகளால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், வெள்ளங்கங்கள் உங்களை தேடி வரும். பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் மனதில் ஒரு விதமான புதிய சிந்தனை வரும். நம்ம இந்த விஷயத்தை நம்ம இப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புது சிந்தனை வரும். உங்களுடைய விருப்பங்களில் கூட ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் தேடி வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. மனம் இந்த டைமு கொஞ்சம் போராட்டமாகவும் ஒரு விதமான குழப்பமாகவும் ஒரு விதமான பயமாகவும் இருக்கும். கொஞ்சம் கவனமாக நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. கடந்த 1.5 வருடமாகவே உங்களுடைய ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவான் ஏப்ரல் 26 முதல் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை தான் வருகின்ற நாட்களில் நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே நாளில் பார்த்தீங்கன்னா கேது 7ஆம் இடத்துல விட்டு 6ஆம் இடத்திற்கு செல்வது கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், அவமானங்கள், நெருக்கடிகள் இது எல்லாமே படிப்படியாக உங்களை விட்டு விலகும்.
அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளும் பாதிப்புகளும் படிப்படியாக குறையும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மருத்துவ செலவு வரும், இருந்தாலும் பெரிய செலவாக எதுவும் வராது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் கூட நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு இதெல்லாம் உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களை விட்டு யாரெல்லாம் விலகி சென்றாங்களோ அந்த உறவு இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். போட்டியாளர்களுடைய பலம் அறிந்து நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. வியாபாரம், தொழிலில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், சங்கடங்கள் இது எல்லாமே விலக ஆரம்பிக்கும். என்றாலும் கூட செலவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கையில் ஓரளவுக்கு பணப்புழக்கம் இருந்தாலும் கூட நிரந்தர வைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஒரு சில இடத்துல முதலீடு செய்வீங்க, அந்த முதலீட்டில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். இல்லை அப்படின்னா வீணாக சின்ன சின்ன செலவுகள் வரும். கையில் இருக்கிற பணம்லாம் கரையிற மாதிரி அமைஞ்சிரும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் எதுலையாவது முதலீடு செஞ்சுருங்க. கையில் பணம் இருக்குது, பார்த்துக்கலாம், எத்தனை பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருந்தீங்க அப்படின்னா வீணாக செலவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. என்ன தான் பிரச்சனை வந்தாலும் ஜென்ம ராசிக்குள்ளே உச்சமாக சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறார். இருந்தாலும் ஓரளவுக்கு வரவுக்கு என்னென்ன வழிகள்லாம் இருக்கோ அதுக்கெல்லாம் நல்ல ஒரு வழிகாட்டுவார் சுக்கிர பகவான். அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய சந்தோஷத்திற்கு என்னென்ன வாய்ப்பெல்லாம் இருக்கோ அது எல்லாத்துக்குமே நல்ல ஒரு வாய்ப்பளிப்பார் சுக்கிரனால். உங்களுடைய சுய வாழ்க்கையில் கூட நீங்கள் நினைத்தபடி என்ன செய்யலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறீங்களோ அதை செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. குடும்பத்தில் மற்றவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாகவும் நிதானமாகவும் பேசுகிறது நல்லது. வீண் வாக்குவாதம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் அமையும். கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் உயர்கல்விக்காக நீங்கள் மேற்கொள்கிற ஒவ்வொரு முயற்சியுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். விவசாயிகளை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. ஒரு சில விஷயத்தில் அதிக முதலீடு போட்டு பெரிய வருமானத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதிக முதலீடு போடுவீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் அதிக முதலீட்டை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் 11ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா குச்சனூர் சனி பகவானை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா புதன் பகவான் மாதம் முழுவதும் சாதகமாக இருக்கிறார். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையுமே சிந்தித்து செயல்படுவீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப லாபம் நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரம், தொழிலில் இருந்த தடைகள் படிப்படியாக விலகும். பணி செய்கிற இடத்துல கூட இது நாள் வரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஏற்கனவே கேட்ட இடத்துல கூட அப்புறம் வாங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த டைம் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். புதிய வீடு வாங்குறதுக்கான யோகம், புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகம்லாம் இருக்குது. முயற்சி பண்ணுங்க, வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. குரு பகவானுடைய பார்வை பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால, ரொம்ப பலமாக இருக்கிறதுனால வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு எங்கே இருந்தாவது ஒரு பக்கம் இருந்து வருமானம் ஓரளவுக்கு வர்றதுக்கான யோகம் இருக்குது. ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரித்து சின்ன சின்ன மன ஆசையை அதிகப்படுத்தினாலும் கூட ராகு பகவான் ஏப்ரல் 26 முதல் விரயஸ்தானத்தில் பயிற்சி ஆவதுனால உங்களுடைய செயல்பாட்டில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். குடும்பத்தில் மற்றவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகளை எடுக்கிறது நல்லது. வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். முயற்சி பண்ணுங்கள். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ராசிக்குள்ளே சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் பூர்த்தியாகும். ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. விவசாயிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். விரயத்தில் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தொடர்ந்து வர்ற மாதிரி இருக்கும். கையில் பணத்தை வச்சுக்கிட்டு சுத்த வேணாம். எதுலையாவது ஒரு விதத்தில் முதலீடு செய்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமையணும் அப்படின்னா திருப்பதி வெங்கடாஜலபதியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட திருப்பதி வெங்கடாஜலபதியை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. முடிந்தால் ஒரு முறை திருப்பதி சென்றுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். வருகின்ற நாட்களில் மே மாதம் 12ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். புதிதாக தொழில் தொடங்குறது, அட்மிஷன் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. இந்த சந்திராஷ்டம நாட்களில் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.